பிரான்சில் குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு வழங்கப்படும் சமூக வீட்டு வசதி திட்டத்திற்கான வருமான உச்சவரம்புகள் 2026ஆம் ஆண்டிற்காக திருத்தப்பட்டுள்ளன. பணவீக்கத்திற்கு ஏற்ப இந்த ஆண்டு வருமான வரம்பு 0.87% அதிகரிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் தற்போது சுமார் 4.6 மில்லியன் குடும்பங்கள் இத்தகைய வீடுகளில் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் நாட்டில் 70% குடும்பங்கள் இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சமூக வீட்டு வசதியை பெற இரண்டு அடிப்படை தகுதிகள் அவசியமாகும். முதலாவதாக, விண்ணப்பதாரர் பிரெஞ்சு குடிமகனாக இருக்க வேண்டும் அல்லது முறையான குடியிருப்பு அனுமதி வைத்திருக்க வேண்டும். இரண்டாவதாக, அவர்களது குறிப்பு வரி வருமானம் அரசாங்கம் நிர்ணயித்துள்ள வரம்பிற்குள் இருக்க வேண்டும். 2026ஆம் ஆண்டிற்கான தகுதியை தீர்மானிக்க 2024ஆம் ஆண்டின் வரி வருமான கணக்குகள் அளவுகோலாக எடுத்துக் கொள்ளப்படும். இந்த திட்டம் PLAI plus மற்றும் PLS என மூன்று வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. மிகவும் ஏழ்மையான நிலையில் உள்ளவர்களுக்கு PLAI திட்டமும் நடுத்தர வருமானம் கொண்டவர்களுக்கு பிளஸ் திட்டமும் செயல்படுகின்றன. தனியார் வீடுகளில் வாடகைக்கு இருக்க முடியாத ஆனால் ஓரளவுக்கு வசதி படைத்த நடுத்தர வர்க்கத்தினருக்காக PLS திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பிரிவிற்கும் தனித்தனியான வருமான வரம்புகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. பாரிஸ் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், இல்தோ பிரான்ஸ் பகுதியில் வசிப்பவர்களுக்கும் பிரான்சின் பிற மாகாணங்களில் வசிப்பவர்களுக்கும் இந்த வருமான வரம்புகள் மாறுபடுகின்றன. உதாரணமாக, பாரிஸ் பகுதியில் ஒரு தனிநபர் பிளஸ் திட்டத்தில் வீடு பெற அவரது வருடாந்த வருமானம் 26,920 யூரோவுக்குள் இருக்க வேண்டும். இதுவே பிற மாகாணங்களில் 23,403ஆக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கையை பொறுத்து இந்த உச்சவரம்புகள் மேலும் அதிகரிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.